வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டூ உடுமலை ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 40 அடி அகல பஞ்சாயத்து மண் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. எம்டி லேண்டுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இது மட்டும் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டுங்க. 1.25 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. குறைந்த விலையில் இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா ஜல்லி கலந்த மாதிரிக்கு வருங்க. ஜல்லிக்கல் வருங்க. தென்னை மரம் வைக்கிறதுக்கு இந்த லேண்ட் சூட் ஆகுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா குடோன் கட்டுறக்குங்க, கம்பெனி கட்டுறக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் சூட் ஆகுங்க. கறிக்கோழி பண்ணை ஓடுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் சூட் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்கிறதுனால வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குதுங்க. ஜல்லி மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறத விட தென்னை மரம் பெஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான் அதிகமாக இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்ட் சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு இருக்குங்க. மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1.25 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 42 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.